ரோஹிணி தனது தந்தையின் கனவை நனவாக்கும் நோக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஹாரதி என்ற தெலுங்கு படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக சினிமா உலகில் தனது ஐந்தாவது வயதில் காலடி எடுத்து வைத்தார். அதற்கு அடுத்த ஆண்டு வெளியான யசோதா கிருஷ்ணா படத்தின் மூலம் வெகுஜன மக்களின் மனங்களில் குட்டி கிருஷ்ணாவாகவே இடம் பிடித்தார். அதன் பிறகு இருபதுக்கும் மேற்பட்ட படங்களில் குழந்தை நட்சத்திரமாக வலம் வந்தார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் பி என் சுந்தரம் இயக்கத்தில் ரகுவரன், நிழல்கள் ரவி போன்ற நடிகர்களுடன் வெளிவந்த கக்கா என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள சினிமாவிற்குள் நுழைந்தவர் பின் எண்பதுகளின் காலகட்டத்தில் முழுக்க முழுக்க தன்னுடைய திரைப்பயணத்தை மலையாள சினிமாவின் பக்கம் திருப்பினார். மலையாள சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக விளங்கி அன்றைய முன்னணி கதாநாயகர்களுடன் பணியாற்றி சிறந்த நடிப்பிற்கான அனைத்து நுட்பங்களையும் கற்றுக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளின் தொடக்கத்திலிருந்து தமிழ் சினிமாவின் மூலம் தனது நடிப்புத் திறமையை வெளிப்படுத்தி தமிழ் நெஞ்சங்களில் தடம் பதிக்கத் துவங்கினார். அதுவரை தமிழ் திரைப்படங்களில் அவ்வப்போது நடித்துக் கொண்டிருந்தாலும் தொன்னூறுகளிலிருந்தே இவருடைய திரைப்பயணம் தமிழ் சினிமா பக்கம் முழுமையாக திரும்பியது. நடிகர் பாக்யராஜுடன் இவர் இணைந்து நடித்த பவுனு பவுனுதான் திரைப்படம் வெளியாக பட்டித்தொட்டி எங்கும் பவுனாக ஜொலிக்கத் தொடங்கினார். இயக்குனர் சிற்பி பாலு மகேந்திரா அவர்கள் இயக்கிய மறுபடியும் படத்தின் வாயிலாக கவிதா என்ற கதாபாத்திரத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பின் மகளிர் மட்டும் திரைப்படத்தில் பாப்பம்மா கதாபாத்திரம் வாயிலாக சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி நம் குடும்பங்களின் உள்ளங்களை கவர்ந்ததோடு மட்டுமல்லாமல் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகைகள் பட்டியலில் இடம் பிடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஸ்திரீ என்ற தெலுங்கு படத்திற்காக இந்தியாவின் உயரிய விருதான தேசிய விருதை வழங்கி அவருடைய திரைப்பயணத்தை மேலும் ஊக்கப்படுத்தும் வகையில் கௌரவிக்கப்பட்டார். அதற்கு அடுத்த ஆண்டு இவருடைய கலை பயணத்திலிருந்து குடும்ப வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு நடிகர் ரகுவரனுடன் திருமணமாகி இல்லற வாழ்க்கையை நிம்மதியாக கழித்துக் கொண்டிருந்தாலும் சினிமாவின் மீதான காதலினால் மீண்டும் சினிமா துறையில் தன்னுடைய ஆழமான நடிப்பாற்றலை வெளிப்படுத்த முன்பை விட மிக தீவிரமாக செயல்படத் தொடங்கினார். எட்டு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் சினிமாவில் தன்னுடைய இருப்பை நிரூபிக்கும் வகையில் அப்போது வெளியான விருமாண்டி திரைப்படத்தில் ஏஞ்சலா காத்தமுத்துவாக தோன்றி இன்று வரை உள்ள சினிமா ஆர்வலர்கள் மனதிலும் அடுத்த தலைமுறைகள் மனதிலும் என்றென்றும் நீங்காத வகையில் ஆழப்பதிந்தார். அவருடைய இந்த இரண்டாவது தொடக்கம் ரோஹிணி என்ற திரைப்படத்தின் செகண்ட் ஹாஃப் என்றே சொல்ல வேண்டும். அதற்கு பின் இவர் நடித்த தாமிரபரணி, ஒன்பது ரூபாய் நோட்டு, நந்தலாலா போன்ற திரைப்படங்களும் இவர் திரைப்பயணத்தில் மைல் கற்களாக அமைந்தது. பின்னர் சினிமா மீதான ஆர்வம் எள்ளளவும் குறையாமல் அடுத்த கட்ட தலைமுறையினருடன் பணியாற்றத் தொடங்கினார்.
அந்த வகையில் மூன்று, தங்க மீன்கள், பாகுபலி, வேலைக்காரன், தண்டட்டி போன்ற சிறந்த கதைக்களத்தை தேர்வு செய்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் திரைப்படத்துறையில் சுழன்று தனக்கான இடத்தை மக்கள் மனதில் பதிய செய்து புது புது பரிமாணங்களை நிகழ்த்திக் கொண்டிருந்தார். சினிமா துறை சார்ந்து மட்டுமல்லாமல் வெகுஜன மக்களிடம் இவரை சரியாக அடையாளப்படுத்தியதற்கு ஒரு முக்கிய காரணம் இவர் தேர்வு செய்யும் கதாபாத்திரங்களும் கதைக்களமும் தான். ஜிவி, நவரசா, சீதாராமம் போன்ற படங்கள் பெரிய அளவில் கொண்டாடப்பட்ட திரைப்படங்கள். அதிலும் ராக்கி மற்றும் விட்னஸ் போன்ற திரைப்படங்களை தேர்வு செய்ததன் மூலம் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பவர்கள் பட்டியலில் இவரும் இடம் பிடித்தார். இன்றைய தெலுங்கு சினிமாவிலும் சிறந்த கதைக்களங்களை தேர்வு செய்து பல மாநிலங்களில் உள்ள மக்களின் ரசனையை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாமல் தெலுங்கு சினிமாவிலும் தன்னை முதன்மைப்படுத்திக் கொண்டார். அந்த வகையில் ரைட்டர் பத்மபூஷன், அன்டே சுந்தரானிகி, மத்து வதலரா டூ போன்ற தெலுங்கு திரைப்படங்கள் குறிப்பிடத்தக்கது. இவர் தேர்வு செய்யும் கதைக்களங்களின் மூலமாகவும் இவரது நடிப்பை சரியாக வெளிப்படுத்துவதன் மூலமாகவும் மக்கள் மனதில் நிலையான இடத்தை பிடித்து இந்திய சினிமாவில் இவ்வளவு தூரம் பயணம் செய்துள்ளார். வேட்டையாடு விளையாடு படத்தில் ஜோதிகாவுக்கும், இருவர் ராவணன் திரைப்படங்களில் ஐஸ்வர்யா ராயுக்கும், பம்பாய் படத்தில் மனிஷா கொய்ராலாவுக்கும் டப்பிங் செய்த பெருமையும் இவருக்கு உண்டு. வெறும் நடிகையாக மட்டுமல்லாமல் எழுத்தாளர், பாடலாசிரியர், மேடை தொகுப்பாளினி, பின்னணி குரல் கலைஞர், சைலண்ட் ஹியூஸ் ஆவணப்படத்தின் இயக்குனர் என பல்வேறு பரிமாணங்களில் சினிமா மீதான தன்னுடைய அதீத அன்பை ஒவ்வொரு கட்டத்திலும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முடியும் தருவாயில் திரைத்துறையில் தனது ஐம்பது ஆண்டு கால பயணத்தை நிறைவு செய்துள்ளார். இதன் மூலம் இந்திய சினிமா வரலாற்றில் ஐம்பது ஆண்டுகால சிகரம் தொட்ட வெகு சில பெண் சாதனையாளர்கள் பட்டியலில் இவரும் இடம் பிடித்துள்ளார். இவருடைய திரைப்பயணம் மேலும் தொடரவும், இவர் பல வெற்றிகளை நிகழ்த்தி என்றென்றும் மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடிக்க ஒட்டுமொத்த திரைத்துறையின் சார்பாகவும் பாலுமகேந்திரா நூலகம், South Indian Film Women's Association மற்றும் டிஸ்கவரி புக் பேலஸின் சார்பாக மனமார வாழ்த்துகிறோம். இந்த கலைத்துறை பயணத்தையும் வெற்றியையும் தனது தாயாருக்கு சமர்ப்பிக்கிறார் ரோஹிணி.